இந்தியா ஐரோப்பா இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் முதலீடு, வளர்ச்சி, யுக்திசார் நட்புறவு ஆகியவற்றில் புதிய பாதையை வகுத்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் எதிர்காலத்திற்கான பொருளாதார நட்புறவு, செழுமை மற்றும் நிலைப்புத்தன்மையை உருவாக்க இரு நாடுகளும் கொண்டுள்ள உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாகவும் கூறியுள்ளார். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் இந்தியா மற்றும் ஐரோப்பிய யூனியனைச் சேர்ந்த இருநூறு கோடி மக்கள் பயனடைவார்கள் என்று ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா ஃபோன் டெர் லாயன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த ஒப்பந்தம் அனைத்து ஒப்பந்தங்களுக்கும் தலையாய ஒப்பந்தமாக திகழ்வதாக கூறியுள்ளார். இதன் மூலம் இரு நாடுகளுக்கிடையேயான பரஸ்பர நட்புறவில் புதிய அத்தியாயம் தொடங்கியிருப்பதாகவும் இரு நாடுகளும் யுக்திசார் நட்புறவை மேலும் பலப்படுத்த உறுதி பூண்டிருப்பதாகவும் உர்சுலா ஃபோன் டெர் லாயன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியா ஐரோப்பிய நாடுகளிடையேயான ஒப்பந்தம் பொருளாதார வளர்ச்சியில் புதிய உச்சத்தை எட்டும் என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த ஒப்பந்தம் பல்வேறு துறைகளில் ஏராளமான வாய்ப்புகளை உருவாக்கி தருவதுடன் இருதரப்பு மக்களும் பலனடைந்து தேசத்தின் வளர்ச்சியில் தங்களது பங்களிப்பை செலுத்த உறுதுணையாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரை முன்னிட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டம் இன்று நடைபெற்றது. புதுதில்லியில் உள்ள நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மத்திய அரசு சார்பில் மாநிலங்களவை முன்னவர் ஜே பி நட்டா, நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, நாடாளுமன்ற விவகாரத்துறை இணை அமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெக்வால் மற்றும் எல் முருகன் ஆகியோர் பங்கேற்றனர். Congress M P Jairam Ramesh, DMK M P Tiruchi Siva, Trinamool Congress M P Sagarika Ghosh, Samajwadi கட்சி எம்பி ராம்கோபால் யாதவ் உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு நாளை தொடங்கி ஏப்ரல் இரண்டாம் தேதி வரை நடைபெறும். இக்கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு, கூட்டத்தொடரின் முதன்மை அமர்வில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நடைபெற உள்ளதாக கூறினார். எனவே கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த ஒத்துழைப்பு நல்குமாறும் அனைத்து கட்சிகளுக்கும் கிரண் ரிஜிஜு வேண்டுகோள் விடுத்தார்.
This session is devoted to budget. Budget is extremely critical for the future of the nation, for the welfare of the citizens of India. This is a constitutional mandate given to the parliament to pass the budget, discuss, deliberate, and finally pass the budget. So we will be devoted to that. Before budget, Honorable President will guide us the way forward and also report the achievements of the government.